டாஸ்மாக்கு எதிரான இடி ரைடுக்கு உச்சநீதிமன்றம் வரையும் சென்று திரு திமுக அவர்கள் தடை வாங்கியுள்ளாங்க. அதுவும் இடைக்கால தடை வாங்கியுள்ளாங்க. இந்த தீர்ப்பு எப்படி பார்க்குறீங்க?
நீதிமன்றம் ஒரு தவறான புரிதலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். நீங்கள் பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறாங்க, இது நம்ம எல்லாருக்குமே தெரியும், சரியா? பில்லு போட்டே வாங்குறாங்க. டாஸ்மாக் நிறுவனம்னு நீ பில்லு கொடுக்குற, அப்போ டாஸ்மாக் நிறுவனம்னு பில்லு கொடுத்து எம்ஆருக்கு எம்ஆர்பிக்கு மேலே நீ வந்து பத்து ரூபா வாங்குற அப்படின்னா இதுவே ஸ்ட்ரெயிட்டாகவே இந்த ஆர்கனைசேஷன் மேலே தான் அந்த கலங்கம் போகிறோம்.
கண்டிப்பாக
நீ எப்படி ஆர்கனைசேஷனை நீ வந்து எப்படி விசாரிக்கலாம்னு நீங்கள் கேட்குறீங்க. நீ பாட்டிலுக்கு பத்து ரூபா கொள்ளையடிச்சிருக்க, அதை எப்படி நியாயப்படுத்துறீங்க நீங்கள்?
அது அந்த
சிலிண்டரை கொண்டு வந்து வீட்டில் கொடுக்கிறார்கள், அந்த சிலிண்டரை கொண்டு வந்து வீட்டில் கொடுப்பவர்களுக்கு நீ கொடுக்குறீங்களே எக்ஸ்ட்ரா, அந்த மாதிரி தான் அங்கே கொடுக்குறீங்க. இப்படி எவனாவது நியாயப்படுத்துவானா? சிலிண்டரை அவன் கொண்டு வந்து என் வீட்டில் வந்து கொடுத்துட்டு போகிறான். செந்தில் பாலாஜி என்ன பாட்டில் கொண்டு வந்து என் வீட்டில் கொடுத்துட்டு போனான்? உன் பையன் உதவாநிதியாக இருக்கட்டும், அந்த சபரீசனாக இருக்கட்டும், இவங்க மட்டும் நல்லா அப்படியே ஃபாரின் சரக்கு குடிப்பாங்களாம். நாங்கள்லாம் வந்து இந்த வீரன் இந்த மாதிரி எனக்கு வாட்டர் சரக்கு குடிச்சு சாகணுமா? இதால் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
திமுக இடின்னு ஒரு ரைடுன்னு ஒன்று வந்தாலே அது மேலே இடி மேலே ஒரு பயம் இருக்கிறதா, இல்லை வந்து நீதிமன்றத்தை வந்து அதை ஒரு கேடயமாக யூஸ் பண்ணி இதுலேருந்து எஸ்கேப் ஆகுதா?
ஏங்க இவங்க சர்க்காரிய காலத்துல இப்படி தானே. இவங்க சர்க்காரிய காலத்துலேருந்து இவங்களுக்கு ரெய்டு இல்லை விசாரணை இப்படின்னு வந்தாலே மட்டையாக மடங்கிடுவாங்க. எதையாவது எதிர்கொள்வார்களா இவங்க? நீங்கள் பார்த்துருக்கீங்களா எதிர்கொண்டு? ஏதாவது ஒரு வழக்கை எதிர்கொண்டு பார்த்துருக்கீங்களா? கிடையாது. பக்கத்து வீட்டுக்காரனுடைய வீட்டை வந்து ஆட்டையை போடுறது, அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கனாக்க உடனே டிஜிபி ஆஃபீஸில் போயிட்டு என்னை கைது செய்யுங்கள், என்னை கைது செய்யுங்கள். டிஜிபி உன்னை கைது பண்ண முடியுமா? உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? உண்மையாக பார்த்தீங்கன்னா உலகில் பல நாடுகளில் எத்தனால் வெறும் இண்டஸ்ட்ரியல் பர்பஸஸ் தான் பயன்படுத்தும். இண்டஸ்ட்ரியல் ஆல்கஹால்னு சொல்லுவாங்க. அதாவது இயந்திரங்களுக்கு பயன்படுத்த வேண்டியது. இயந்திரங்களுக்கு பயன்படுத்த வேண்டிய மூலப்பொருளை நீ மனிதன் நுகர்வதற்கு, நீ மனிதன் குடிப்பதற்கு நீ வந்து கலந்து வச்சுட்டு இருக்க. அதுவே முதல்ல தப்பு. உயர் நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கையே இல்லை. இதுக்கு முன்னாடி டாஸ்மாக் வழக்கிலையும் அதான் சொன்னாங்க.
ஆ சொல்லியிருந்தாங்க.
உயர் நீ இந்த உயர் நீதிமன்றம்லாம் வேறு எந்த உயர் நீதிமன்றத்திலும் வேணாலும் நடத்துங்கள். என்னங்க இது அயோக்கியத்தனம்? அப்போ உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் யோகியர்கள் இல்லை அப்படின்னு திமுக சொல்லுதா? அதை சொல்வதற்கான தார்மீக தகுதி திமுகவுக்கு இருக்கா?
வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சாமி அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
டாஸ்மாக்கு எதிரான இடி ரைடுக்கு உச்சநீதிமன்றம் வரையும் சென்று திரு திமுக அவர்கள் தடை வாங்கியுள்ளாங்க. அதுவும் இடைக்கால தடை வாங்கியுள்ளாங்க. இந்த தீர்ப்பு எப்படி பார்க்குறீங்க?
இந்த இடைக்கால தடை எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, டாஸ்மாக் ஊழியர்கள் சம்பந்தப்பட்ட அதாவது டாஸ்மாக்கை நீங்கள் குற்றம் சாட்டி, ஒரு நிறுவனமாக நீங்கள் குற்றம் சாட்டி விசாரிப்பதற்கு ஒரு இடைக்கால தடையை கொடுத்துருக்காங்க. நீதிமன்றம் ஒரு தவறான புரிதலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கக்கூடியது. என்னன்னா, நீங்கள் பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறாங்க, இது நம்ம எல்லாருக்குமே தெரியும், சரியா? பில்லு போட்டே வாங்குறாங்க. நீங்கள் எலைட் பாரில் போயிட்டு நீங்கள் போயிட்டு ஒரு ரெண்டு பேர் வாங்கினீங்கன்னா அது நூற்றி அறுபது ரூபாயா நூற்றி எழுபது ரூபாயா சம் அமௌண்ட்னு வைங்க. அதுக்கு மேலே பத்து ரூபா போட்டு அந்த பத்து ரூபாய் நீங்கள் கிரெடிட் கார்டில் ஸ்வைப் பண்ணாலும் கூட அதே அவங்க பத்து ரூபா வாங்குறாங்க, பில்லு போட்டே வாங்குறாங்க. இதுவே ஃபஸ்ட்டு ஃப்ராடு, சரியா? இப்போ நீங்கள் என்னென்ன பில்லு கொடுக்குறீங்க? டாஸ்மாக் நிறுவனம்னு நீ பில்லு கொடுக்குற.
கண்டிப்பாக
அப்போ டாஸ்மாக் நிறுவனம்னு பில்லு கொடுத்து எம்ஆர்க்கு எம்ஆர்பிக்கு மேலே நீ வந்து பத்து ரூபா வாங்குற அப்படின்னா இதுவே ஸ்ட்ரெயிட்டாகவே இந்த ஆர்கனைசேஷன் மேலே தான் அந்த கலங்கம் போகிறோம். நீ எப்படி ஆர்கனைசேஷனை நீ வந்து எப்படி விசாரிக்கலாம்னு நீங்கள் கேட்குறீங்க. ஓகே, அது போன் ஆஃப் கன்டென்ஷன்னு வச்சுப்போம். கேள்வி என்னென்னா, இந்த அதிகாரிகள் இப்போ விசாகன் எம்டி, அப்புறம் சங்கீதா, இவங்க எல்லாம் அதிகாரிகள், சரியா? இவங்க இந்த பாட்டிலுக்கு பத்து ரூபா அப்படின்றத ஒரு நாளைக்கு அது எவ்வளோ வருது? ஒரு கோடி பேர் ஃபுட்ஃபால்னு வச்சுப்போம் டாஸ்மாக்கில் ப பத்து கோடி ரூபாய்.
பத்து கோடி ரூபாய்.
இது பத்து ரூபாயிலேருந்து முப்பது ரூபாய் வரைக்கும் வைக்கிறாங்க, சரியா? அப்போது கிட்டத்தட்ட ஒரு ten crores to thirty crores ஒரு நாளைக்கு எவ்வளோ பெரிய அமௌண்ட் இது. இப்போ இந்த அமௌண்ட்டை இவங்க கொண்டு போய் டாஸ்மாக் நிறுவனத்திலேயே வச்சுருக்காங்கன்னு நீங்கள் கேஷை எங்கே சோதனை பண்ணுவீங்க? வெளியில் நிற்பீங்களா? இது என்ன மாதிரியான லாஜிக்கு எனக்கு புரியல. So court has not understood. Target வந்து டாஸ்மாக் நிறுவனம் கிடையாது.
ஒருவேளை இடி வந்து இது வந்து இந்த புரிதலை வந்து சரியான முறையில் கோர்ட்டில் விளக்காம இருந்திருக்கலாம்.
இல்லை சொல்லியிருக்காரு. அதாவது எஸ் வி ராஜு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜியுடைய வழக்கில் பிணை கொடுக்காதீங்கன்னு சொல்கிறாரு. பிணை கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு அவர் வாதிடுறார். இந்தந்த காரணங்களுக்காக நீங்கள் பிணை கொடுக்காதீங்க. ஏன்? ஏன்னா இவர் ஏற்கனவே வந்து சாட்சியங்களை வந்து கலைக்க முற்பட்டிருக்கிறார் அப்படின்றத உச்சநீதிமன்றமே பதிவு செய்திருக்கிறது அப்படின்றத கோடிட்டு காண்பிக்கிறார். செந்தில் பாலாஜி என்ன வாதிடுறார் தெரியுமா? நான் அமைச்சரா இல்லை இப்போ, அதனால அந்த வழக்குடைய தன்மை மாறிவிட்டது, வழக்கை சுற்றி இருக்கக்கூடிய சூழல் மாறிவிட்டது, சுச்சுவேஷன் ஹஸ் சேஞ்ச் அப்படின்னு சொல்றாரு. அதை நம்பி அந்த உச்சநீதிமன்றம் அவருக்கு பிணை கொடுத்துருது, உங்களுடைய அடிப்படை உரிமைன்ட்டு. அதுக்கு அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தை அவர் அமைச்சராக வந்து உட்கார்றாரு, அவரை தியாகின்னு முதலமைச்சரே சொல்றாரு. இப்போ உச்சநீதிமன்றம் என்ன தெரியுமா பதிவு பண்ணிச்சு? After all S V Raju was right. பாவம் அந்த மனிதருக்கு சரியாக தான் பேசியிருக்காரு, உங்களுக்கு பிணை நாங்கள் கொடுத்துருக்க கூடாது.
அப்படின்னு பதிவு பண்ணுது. இதே எஸ் வி ராஜு தான், சரியா? அதே எஸ் வி ராஜு தான் இந்த டாஸ்மாக் வழக்கிலையும் என்ன சொல்றாரு? நாங்கள் சட்டத்தை மீறவே இல்லை, சட்டப்படிதான் செயல்பட்டிருக்கிறோம், நீங்கள் எங்களுக்கு ஹியரிங் கொடுங்க, நாங்கள் கொடுக்குறோம். ஆயிரம் கோடி ரூபாய்க்கு கையாடல் நடந்துச்சு, கார்பரேஷன் மேலே நீங்கள் எப்படி வருவீங்க அப்படின்னு உச்சநீதிமன்ற நீதியரசர் வந்து டென்ஷன் ஆறாருன்னு வச்சுப்போம். அது ஒரு கருத்து, உத்தரவு கிடையாது. நீதிபதி நீதியரசர்களுடைய கருத்து அப்படின்றத நம்ம என்ன சொல்லுவோம்னா ஆங்கிலத்தில் ஒபித்தேர் டிக்தம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அவர்கள் ஒரு கருத்தை சொல்வார்கள். அந்த கருத்து வந்து நீதி அந்த அந்த ஆணையிலேயோ தீர்ப்புலையோ இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவை கருத்துக்கள், அவ்வளவுதான். அப்படி ஒரு கருத்தை சொல்லி அந்த கருத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு நீதிமன்றமே சொல்லிவிட்டது இடி தவறாக செயல்பட்டிருக்கிறதுன்னு நீங்கள் பேச முடியாது. ஏன்னா உயர் நீதிமன்றம் மிக தெளிவாக இந்த ரெய்டு சரி, உச்ச நீதிமன்றமே என்ன சொல்லுது தெரியுமா? தனிநபர்களுக்கு எதிராக நீங்கள் போங்க அப்படின்ட்டு, நீங்கள் போங்க நான் சொல்லுது. நீ நீங்கள் கொள்ளையடிப்ப நாங்கள் வேடிக்கை பார்த்து உட்காந்துருக்கணுமா? நீ பாட்டிலுக்கு பத்து ரூபா கொள்ளையடிச்சிருக்க, இது ஊருக்கே தெரிஞ்சது.
அது
இது ஒன்றும் இது இது ஏதோ திரைமறைவில் நடந்ததோ இலைமறை காயாக நடந்ததோ கிடையாது, வெளிப்படையாக நடந்திருக்கிறது. இது ஊருக்கே தெரியும், சரியா? அதை எப்படி நியாயப்படுத்துறீங்க நீங்கள்?
அந்த
சிலிண்டரை கொண்டு வந்து வீட்டில் கொடுக்கிறார்கள். அந்த சிலிண்டரை கொண்டு வந்து வீட்டில் கொடுப்பவர்களுக்கு நீ கொடுக்குறீங்களே எக்ஸ்ட்ரா, அந்த மாதிரி தான் அங்கே கொடுக்குறீங்கன்னு இப்படி எவனாவது நியாயப்படுத்துவானா? சிலிண்டரை அவன் கொண்டு வந்து என் வீட்டில் வந்து கொடுத்துட்டு போகிறான். செந்தில் பாலாஜி என்ன பாட்டில் கொண்டு வந்து என் வீட்டில் கொடுத்துட்டு போனான்? வீட்டில் கொண்டு வந்து கொடுக்க சொல்லு, பத்து ரூபா கொடுக்குறேன் நான், இந்தா டிப்ஸ் வச்சுக்க. நான் டாஸ்மாக் கடைக்கு போய் நான் க்யூவில் நின்று நான் பாட்டில் வாங்குறது உனக்கு எதுக்கு பத்து ரூபா கொடுக்கணும் எக்ஸ்ட்ரா? இதுதான் கேள்வி, சரியா? இதையும் சிலிண்டர் சிலிண்டர் எவ்வளோ பெரிய, அது எவ்வளோ வெயிட்டு சார் அது?
கண்டிப்பாக
அது மூணு மாடி இருக்குது. சில இடத்துல லிஃப்ட் யூஸ் பண்ணக்கூடாதுன்னுவான், இவங்க தூக்கிட்டே வரணும். அப்படி தூக்கிட்டு வந்து கொடுத்துட்டு அவங்க உழைத்து விட்டு அதற்கு கூலியாக ஒரு சன்மானத்தை நாமளா பார்த்து கொடுக்கறது, சரியா? இதையும் நீ அடாவடியாக நீ பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறியே, கடையில் வந்து வாங்கிட்டு வந்து நின்று அது நீ கொடுக்குறது என்ன குப்பை சரக்கு, நீ நீ சுத்தமான சரக்கு கொடுத்துட்டியா? உன் பையன் உதவாநிதியாக இருக்கட்டும், அந்த சபரீசனாக இருக்கட்டும், இவங்க மட்டும் நல்லா அப்படியே ஃபாரின் சரக்கு குடிப்பாங்களாம். நாங்கள்லாம் வந்து இந்த வீரன் இந்த மாதிரி எனக்கு வாட்டர் சரக்கு கொடுத்து சாகணும். இதால் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இதில் அது கூர்ந்து கவனித்து பாருங்க. இந்த ரெய்டில் சிக்கிய அந்த வாட்ஸ்அப் உரையாடல்கள், அதில் என்னென்ன இடத்துலேருந்து என்னென்ன சரக்கை வாங்கணும்,
கொள்முதல் பண்ற இடத்துல
எங்கேருந்து வாங்கணும், எவ்வளோ வாங்கணும், இதை முடிவு செய்வது யார்? அமைச்சரா? இல்லை, ஊர் பேர் தெரியாத ஒருத்தன் எவனத்த ரத்தீஷான். அவன் யாருடான்னா அவன் சகலத்தையும் உதவாநிதிக்கு செய்யக்கூடியவன், எவனோ ஒரு மாமா வேலை செய்யக்கூடியவன் இங்கே வந்து முடிவு பண்ணுவான். என்னது, ஒரு கோடி மக்கள் தினமும் எதை குடிக்க வேண்டும் என்பதனை அவன் முடிவு பண்ணுவான். இதற்கான பணம் இந்த குடும்பத்துக்கு போவான். இந்த அயோக்கியத்தனம் இல்லையா?
இது ஏதாவது திரைமறைவில் நடந்திருக்கா? இது ஏதாவது ஒளிவு மறைவாக நடந்திருக்கா?
வெளிப்படையா
வெளிப்படையாக நடக்கின்ற அப்பட்டமான திருட்டு. இப்படி வெளிப்படையாக நடந்திருக்கின்ற இந்த திருட்டு அடாவடி, இந்த அடாவடியை கேள்வி கேட்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்?
திமுக இடின்னு ஒரு ரைடுன்னு ஒன்று வந்தாலே அது மேலே இடி மேலே ஒரு பயம் இருக்கிறதா, இல்லை வந்து நீதிமன்றத்தை வந்து அதை ஒரு கேடயமாக யூஸ் பண்ணி இதுலேருந்து எஸ்கேப் ஆகிறாரா?
ஏங்க இவங்க சர்க்காரிய காலத்துலையும் இப்படி தானுங்க. இவங்க சர்க்காரிய காலத்திலிருந்து இவங்களுக்கு ரெய்டு இல்லை விசாரணை இப்படின்னு வந்தாலே மட்டையாக மடங்கிடுவானுங்க. எதையாவது எதிர்கொள்வார்களா இவங்க? நீங்கள் பார்த்துருக்கீங்களா எதிர்கொண்டு? ஏதாவது ஒரு வழக்கை எதிர்கொண்டு பார்த்துருக்கீங்களா? கிடையாது. ரகுபதி கமிஷன் ஒரு கமிஷன் போட்டாங்க. எப்போ போட்டாங்க? இவங்க தண்ணி தொட்டி மாதிரி ஒன்று கட்டினாங்க தெரியுமா? புதிய தலைமை செயலகம்னு ஒன்று கட்டினாங்க தெரியுமா?
செயலகம்
அது ஆயிரம் கோடி ரூபாய்க்கு, அதாவது முதல்ல போட்ட இனிஷியல் எஸ்டிமேட்டு இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய், அதுக்கப்புறம் நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் ஆச்சு. நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் ஆன உடனே துரைமுருகன் கையில் இருந்தால் அவர் திருடிட்டு போயிடுவாருன்ட்டு அவர்கிட்ட துறையை வாங்கி கருணாநிதி வச்சுக்கிட்டார். அந்த துறையை வாங்கி கருணாநிதி வச்சுக்கிட்டு இது ஆயிரம் கோடி ரூபாய்க்கு. சரி, அதையாவது முடிச்சாங்களா? முடிக்கல. ஒரு தண்ணி தொட்டி அந்த ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு துப்பு இல்லை. அது என்ன பண்ணுறாங்க, ரெண்டாயிரத்தி பத்தில் பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக தோட்டாதரணியை வச்சு மூணு கோடி ரூபாய்க்கு செட்டு எவன் விட்டு போனோம் நம்ம பணத்தில் மூணு கோடி ரூபாய்க்கு செட்டு போட்டு, அதாவது அதை மூடுறதுக்கு மூணு கோடி ரூபாய்க்கு செட்டு, சும்மா டெம்பரரியாக செட்டு போட்டு இதை வந்து அங்கே இது இது பார்த்தீங்கன்னா கருணாநிதி அமைச்சர்கள் இவங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க.
மூடணும்.
அங்கே பார்த்தீங்கன்னா இந்த வட மாநிலத்து ஊழியர்கள் இவங்கெல்லாம் அங்கே வேலை செஞ்சுருக்காங்க, தொழிலாளர்கள் இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு கலெக்டர், ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸு இவங்கெல்லாம் இருக்காங்க. அங்கே கருணாநிதி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு. பாடலுங்க, என்ன பாடல் தெரியுமா? ஹிந்தி பாடல். என்ன பாடல் தெரியுமா? சோலிக்கே பீச்சே கியா பாட்டு. இதுக்கு யார் ஆடுறாங்க தெரியுமா டான்ஸு? தலைமைச் செயலாளர். இதை விட கேவலம் ஏதாவது இருக்க முடியுமா? சரி, நீ இதை ஊழல் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு வழக்கு போட்டால் இந்த வழக்கை எதிர்கொள்ள வேண்டியது தானே. அங்கே போயிட்டு இல்லை நான் எதிர்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் ரகுபதி கமிஷன். சரி, ரகுபதி கமிஷன் ஒன்று போட்டு விசாரணை கமிஷன் போட்டு அந்த விசாரணை சர்க்காரியா மாதிரி தான். அந்த விசாரணை கமிஷன் பண்ணி ஆஜரானியா நீ? சர்க்காரியா முன்னாடியாவது நீ ஆஜரான. இங்கே ரகுபதி கமிஷன் முன்னாடி ஆஜரே ஆகலை. கருணாநிதி சாகின்ற வரையில் ஆஜரே ஆகலை. ஏன் ஆஜராகலை? தப்பண்ணலாம் ஆஜராக வேண்டியதானே. அப்போ இந்த மாதிரி தான் இவங்க ஒவ்வொரு வழக்கையும் எதிர்கொள்வது. பக்கத்து வீட்டுக்காரனுடைய வீட்டை வந்து ஆட்டையை போடுறது, அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கனாக்க உடனே டிஜிபி ஆஃபீஸில் போயிட்டு என்னை கைது செய்யுங்கள், என்னை கைது செய்யுங்கள். ஏன் டிஜிபி உன்னை கைது பண்ண முடியுமா? உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா?
நீ எல்லாம் ஒரு தலைவரா? கமிஷனர் ஆஃபீஸில் போய் கேட்க வேண்டியதானே, என்னை கைது செய்யுங்கள்னு சொல்ல வேண்டியதானே நீங்கள்? ஏன் டிஜிபி ஆஃபீஸில் போய் பண்ணுற? சரி, அதுக்கப்புறம் என்னை கைது செய்யுங்கள்னு சொல்லக்கூடிய நீ வழக்கை சந்திக்க வேண்டியதானே? நீதிமன்றத்துக்கு வெளியே நாங்கள் உடன்படிக்கை, இந்த உடன்படிக்கையை செஞ்சது யார் தெரியுமா? ஜின்னா. யார்? இன்னைக்கு வந்து இந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டராக இருக்கக்கூடிய, அரசு வக்கீலாக இருக்கக்கூடிய ஜின்னா தான் இவர்களுக்கு அப்பொழுது அந்த பக்கத்து வீட்டுக்காரர் கொடுக்க வேண்டிய தொகை கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்திய தொகை, அந்த தொகையை கொடுத்து ரெண்டு கோடியோ மூணு கோடியோ கொடுத்து அவரை ஆஃப் பண்ணுது. சரியா? இதற்கு சன்மானமாக இன்றைக்கு அந்த ஜின்னாவை ஒரு நீதியரசராக ஆக்க வேண்டும் என்பதற்காக இவங்க லாபி பண்ணிட்டு இருக்காங்க. இது தனியாக இது நடந்துகிட்டு இருக்கு. சரியா? இப்போ நீங்க சொல்லுங்க, இவன் ஏதாவது ஒரு விசாரணையை நேரடியாக நேர்மையாக எதிர்கொண்டிருக்கிறார்களா?
அதே மாதிரி இடி அந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நீதிபதிகள் வந்து சொன்ன இன்னொரு கருத்து, சுயாட்சி, மாநில சுயாட்சி மேலே நீங்கள் ச மீறி செயல்பட்டிருக்கீங்க, வரம்புகளை மீறி செயல்பட்டிருக்கீங்கன்னு ஒரு கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
இன்னைக்கு அதுதான் சொல்றேங்க, நீங்க மாநில சுயாட்சி அப்படின்றதுக்கும் இதற்கும் சம்பந்தமே கிடையாது. மாநில சுயாட்சின்றது என்ன? உங்களை இஷ்டம் போல கொள்ளையடிப்பது அப்படின்றது மாநில சுயாட்சியா? அவன் காசை திருடியிருக்கான்றது ஊருக்கே தெரியுது. நீதியரசருக்கு அந்த தகவல் சென்று சேரவில்லை. சென்று சேர்ந்திருந்தால் அவர் இந்த கருத்தை சொல்லியிருக்க மாட்டார் அப்படின்றதுதான் நம்முடைய நிலைப்பாடு. அதைத்தான் அடுத்த ஹியரிங்ல போட்டு உடைக்க போகிறாங்க.
அப்படின்னு இந்த இடைக்கால தடைங்கிறது திமுக ஒரு மிகப்பெரிய பிரீத்திங் பாயிண்டா இருக்கும் இல்லையா?
என்ன பண்ணுவீங்க? இந்த பிரதி மாநில அதே சமயத்தில் உயர் நீதிமன்றத்தில் வந்து நீங்கள் உத்தரவாதம் கொடுத்தீங்க, ஏன் கொடுத்தீங்க?
ஆதாரங்களை அழிக்கிறதுக்கு
நாற்பத்தி ஒரு எஃப்ஐஆர் இருக்கு, நீங்கள் என்ன சொல்றீங்க? இதெல்லாம் அதிமுக காலத்தில் போட்ட எஃப்ஐஆர். சரி, அதிமுக காலத்தில் போட்ட எஃப்ஐஆர்னா நீ ஏன் இப்போ கோர்ட்டில் போயிட்டு உயர் நீதிமன்றத்தில் போயிட்டு விசாரிக்க கூடாதுன்னு சொல்ற? அதிமுக காலத்தில் போட்டது தானே, விசாரிக்கிட்டோம். ஏன்னா பிரச்சனை என்னன்னா, அதிமுக காலத்தில் போடப்பட்ட எஃப்ஐஆர் எதற்கென்றால் இந்த பணத்தை கையாடல் செய்யக்கூடிய அதிகாரிகள் மீது போடப்பட்ட எஃப்ஐஆர். சரியா? அப்போ இந்த அதிகாரிகள் மீது போடப்பட்ட எஃப்ஐஆர் மேல ரெய்டு நடக்குது. இவங்க எதிர்பார்க்காதது என்னன்னா, ரெய்டு வந்துருச்சு, டாஸ்மாக் அலுவலகத்துக்குள்ள ரெய்டு வந்துருச்சு. இவங்க அதை எதிர்பார்க்கல. அங்க இந்த விசாகனுடைய மூன்று மொபைல் போன்கள் கைப்பற்றப்பட்டன. அதுல இருக்கக்கூடிய ஒரு மொபைல் போன்ல முதலமைச்சருடைய தனிச் செயலாளராக இருக்கக்கூடிய தினேஷ் வரைக்கும் இந்த பேச்சுக்கள் என்னென்ன இருந்திருக்கு, எங்க பணத்தை எங்க அனுப்பணும் இப்படின்னு சொன்னதற்கான தகவல்கள் சிக்கி இருப்பதாக நமக்கு வருது. அதுதான் இவங்களை உறுத்துகிறது. அதனாலதான் நீங்க முகுல் ரோஹத்கியை கூப்பிடுறீங்க. சரி, ஏங்க நீங்க யோசிச்சு பாருங்க, அதிமுக காலத்துல போடப்பட்ட வழக்குன்னா அதிமுக காரன் தானே ஃபேஸ் பண்ணணும். நீ ஏன் நீதிமன்றத்துக்கு போடுற? நீ என்ன அவ்வளோ நல்லவனா? அதிமுக காரனுக்கும் சேர்த்து
சப்போர்ட் பண்ண.
வாதிடும் அளவுக்கு அவ்வளோ நல்லவனா நீ? கிடையாது. அப்போது நீ ஏன் ஓடுறன்னா இந்த ரெய்டில் சிக்கி இந்த மொபைல் ஃபோன் தான் உன் பிரச்சனை. ஏன்னா அது ஸ்டாலின் வீடு வரைக்கும் வருது, உதவாநிதி வரைக்கும் வருது, அது சபரீசன் வரைக்கும் போகுது. அதனால் உனக்கு பிரச்சனை. மானாவாரியாக காசு எடுத்திருக்கீங்க, மானாவாரியாக அந்த காசை இங்கே அங்கே கொடுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. இது சொன்னதெல்லாம் அந்த விசாகனுக்கு நீங்கள் தெரிவிச்சிருக்கீங்க. செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கும்போது விசாகன் அவருடைய மனைவி பேரிலும் அவருடைய மகன் பேரிலும் அவர் வந்து வீடுகளை வாங்கியிருக்கிறார் அப்படின்ற குற்றச்சாட்டம் இருக்கு. அது சார்ந்து தான் அவரும் விசாரிக்கப்பட்டிருக்கிறார். இப்ப சொல்லுங்க,
அதே மாதிரி இடி மார்ச் மாதம் இந்த ஒரு ரைடை வந்து டாஸ்மார்க் மேல் நடத்திருந்தாங்க. அந்த ரைட்லேருந்து ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் வந்து ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அதில் குறிப்பிட்டு சொல்ல போனால் கொள்முதல்கள்லையும் டிரான்ஸ்ஃபர்லையும் வந்து நடந்திருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கேஸ் போட்டிருக்கும் போது நீதிபதி சொன்ன ஒரு வார்த்தை வந்து, இது தனிநபருக்குள்ள ஒரு விஷயம், நிர்வாகத்தை வந்து நீங்கள் எப்படி நீங்கள் முடக்கலாங்கிற ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க.
தனிநபர் எப்படி அதை செஞ்சாங்க? தனிநபர் இந்த குற்றச்செயலை எப்படி செய்தார்கள்?
அந்த கேள்வி தான் எல்லாருக்குமே எழுகிறது இல்லை.
தனிநபர் என்பவர், இப்ப நீங்க, நான் ஒரு தனிநபர், நான் சொல்றேன் இந்த ஃபேக்டரியிலேருந்து ஏம்பா ஆயிரம் பாட்டில் டாஸ்மாக் கோடன் போட்டோம், ஆயிரம் பாட்டில் ஏன் ஏன் கோடன் வரட்டும் அப்படின்னு சொன்னால் ஒத்துப்பாங்களா? தனிநபர் டாஸ்மாக் அதிகாரி என்கிற அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி தானே அவர் வந்து அந்த வேலையை செஞ்சிருக்காரு. இது பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கினது மட்டும் கிடையாது சார். இங்கே இடி சேகரிச்சிருக்கின்ற தகவல் என்ன தெரியுமா? எவ்வளவு மூலப்பொருட்கள் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த மூலப்பொருட்கள் என்னன்னா இங்கே நிறைய பேருக்கு தெரியாது. என்னன்னா இங்கே அந்த இது இருக்கு பாருங்க, சுகர் கேன், கரும்பு, அந்த சக்கை இருக்கு இல்லையா, மொலாசஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மொலாசஸ் தான் இதுக்கு அடிப்படை. ஏன்னா அந்த மொலாசஸ்ல இருந்தால் எத்தனால் வருது. இந்த எத்தனால் தான் மூலப்பொருள். உண்மையாக பார்த்தீங்கன்னா உலகில் பல நாடுகளில் எத்தனால் வெறும் இண்டஸ்ட்ரியல் பர்பஸஸ் தான் பயன்படுத்தணும். இண்டஸ்ட்ரியல் ஆல்கஹால்னு சொல்லுவாங்க. அதாவது இயந்திரங்களுக்கு பயன்படுத்த வேண்டியது. இயந்திரங்களுக்கு பயன்படுத்த வேண்டிய மூலப்பொருளை நீ மனிதன் நுகர்வதற்கு, நீ மனிதன் குடிப்பதற்கு நீ வந்து கலந்து வச்சுட்டு இருக்க. அதுவே முதல்ல தப்பு.
அதே மாதிரி இந்த வழக்கு ஜூலை மாதத்துக்கு மாற்றப்பட்டுள்ளது. ஏன்னா ஜூன் மாதம் முழுவதும் உச்சநீதிமன்றம் விடுமுறைக்காக ஜூலை மாதம் மாற்றப்பட்டுள்ளது. இப்பவே சொல்றது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை, இது இடி நடத்துறது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைன்னு இருக்காங்க.
நீங்கள் அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைன்னு சொல்லுங்க சார். என் கேள்வி
ஒருவேளை ஜூலை மாதத்துல வந்து இந்த ஸ்டே ஆர்டரை ரெக்கவர் பண்ணிட்டாங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் பரபரப்பாக பேச முடியும். ஏன்னா எட்டு மாசம் கூட இருக்காது.
கண்டிப்பா நான் அதை தான் அடிச்சு சொல்றேனே, செப்டம்பர் அக்டோபரில் ஸ்டாலின் கைதாவது அப்படின்றத தவிர்க்க முடியாதது இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அது ஸ்டாலின் நோக்கித்தான் போகிறது, சபரீசனை நோக்கித்தான் போகிறது, முக்கியமாக உதவாநிதியை நோக்கியும் போகிறது. இவர்கள் எல்லோருக்குமே இதில் பங்கு இருக்கிறது.
இங்கே தமிழனுக்கு இருக்கக்கூடிய ரெண்டே பொழுதுபோக்குகள் தான், ஊர் அறிந்த பொழுதுபோக்குகள் ரெண்டு தான். திருவிழா வந்தால் திருவிழா விட்டுருங்க, மற்றபடி இந்த வார இறுதி நாட்களில் இருக்கக்கூடிய இரண்டே பொழுதுபோக்குகள் என்ன தமிழனுக்கு? நீங்கள் சொல்லுங்கள்.
சினிமா மற்றும் டாஸ்மாக்.
ஒன்று சினிமா, இன்னொன்று டாஸ்மாக். இது ரெண்டும் விட்டிங்கன்னா வேறு பொழுதுபோக்குகள் கிடையாது. இப்போ இதை இரண்டையும் கபலீகரம் செய்திருக்கிறது இந்த குடும்பம். எப்படி? நேரடியாக தங்களுடைய கட்டுப்பாட்டில் திரைத்துறையை வைத்திருக்கிறார்கள். நாலாயிரம் கோடி மதிப்புள்ள அந்த திரைத்துறையை அப்படியே கபலீகரம் செய்து இவர்கள் முடிவு செய்துதான் திரைப்படங்கள் வரும், இவர்கள் முடிவு செய்பவர்கள் தான் தயாரிப்பாளர்கள், இவர்கள் முடிவு செய்பவர்கள் தான் விநியோகஸ்தர்கள், இவர்கள் முடிவு செய்பவர்கள் தான் தியேட்டர்கள். எத்தனை திரையில் ஒளிபரப்ப வேண்டும் என்பதனையும் இவர்கள் முடிவு செய்வார்கள். இப்படி இவர்கள் செய்கிறார்கள். சரியா? ஒரு பக்கம் இது இந்த டா இதை வச்சு திரைத்துறையை வச்சு, இன்னொரு பக்கம் டாஸ்மாக அதிகாரப்பூர்வமாக அரசு துறையாக இவர்கள் வைத்திருக்கிறார்கள். கரூர் டீம்னு ஒரு டீமே உட்காந்துருக்கு. என்ன பண்ணுது அந்த டீமு? செந்தில் பாலாஜியோட டீம் என்ன பண்ணுது? முழுக்க முழுக்க இப்படி கப்பம் கட்ட வேண்டியது. அப்போ இது இது வந்து ஒரு துறையில மட்டுமே இந்த குடும்பம் சம்பாதிக்கக்கூடிய தொகை இரண்டு லட்சம் கோடி என்றால் ஐந்து ஆண்டுகளுக்கு மற்ற துறையெல்லாம் எடுத்து பாருங்க.
இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு வரைக்கும், அதாவது ரைடு நடந்ததுலேருந்து இன்றைக்கு வரைக்கும் பரவலாக எல்லாருமே பேசப்படுறது இந்த ரைடு முழுவதுமே வந்து துணை முதல்வர் அவர்கள் உதயநிதி அவர்களை வந்து போய் நெருங்குது, உதயநிதி அவர்கள் விரைவில் கைதாவார்கள் என்று பலருமே வந்து பேசிட்டு இருக்கிறாங்க.
நெருங்கணும், நெருங்கணும், கைது செய்யப்படணும்.
ஆனால் இந்த தடைங்கிறது இடைக்கால தடை. இந்த இடைக்கால தடைங்கிறது இதுக்கெல்லாம் வந்து ஒரு
இடைக்கால தடை உதயநிதியை விசாரிக்க கூடாது என்று இல்லை. உதவாநிதியை விசாரிக்கலாம், அதற்கு எந்த தடையும் கிடையாது. ரத்தீஷ் என்ற அந்த பொறுக்கியை விசாரிக்கலாம், எந்த தடையும் கிடையாது. அவன் அந்த ஆகாஷ் பாஸ்கரன் இவன் குடும்பத்தின் பொறுக்கிக்கான அவனையும் விசாரிக்கலாம், எந்த தடையும் கிடையாது. ஏனென்றால் இந்த பொறுக்கிகள் இந்த இந்த பணத்தை வைத்து மக்களுடைய மக்களை சுரண்டி இந்த மக்களுடைய பணத்தை வைத்து ஆட்டம் போட்டிருக்கிறார்கள். இவர்கள் டாஸ்மாக் ஊழியர்களும் கிடையாது. இவர்கள் எக்ஸ்ட்ரா கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அதாவது என்னன்னா சட்டத்துக்கு அப்பாற்பட்டு இயங்கக்கூடிய தனிநபர்கள். இந்த தனிநபர்களை விசாரணை வட்டத்தில் கொண்டு வர வேண்டும். நீ நான் என்ன கேட்கிறேன், யோகி எனக்கு இருட்டில் என்ன வேலை? நீ ஏன் ஓடி ஒளிகிற? உன் குடும்பத்துக்கே இருக்கக்கூடிய டிஎன்ஏவா இது?
இந்த நான்கு வருடங்களை எந்த ஒரு நிதி ஆயோக் கூட்டத்திலையும் அவர் கலந்துக்கல. இது நிதி ஆயோக் கூட்டத்துக்காக கலந்துக்கிற கூட்டம் போயிருக்கிறாரா அல்லது வேற எந்த ஒரு?
துரைமுருகன் போனாருங்க. ரெய்டு நடந்த உடனே துரைமுருகன் ஓடி போனார் டெல்லிக்கு. இவராவது நித்தி ஆயோக்ன்ற ஒரு பேரை வச்சுட்டு போறாரு, அவர் ஓடி போனார். யாராவது கேட்டீங்களா? மீடியா கேட்டிருக்க வேண்டாமா? ஏ கடந்த ஆட்சியில் பத்தாண்டுகள் கடந்த ஆட்சியில் நீங்கள் அது பார்த்தீங்கன்னா முக்கியமாக வேலுமணியா அவர்களாக இருக்கட்டும், தங்கமணியாக இருக்கட்டும், இவங்க எல்லாரும் கோயம்புத்தூர் கோவை ஏர்போர்ட்டுக்கு வந்தாலும் சரி, டெல்லி ஏர்போர்ட்டுக்கு வந்தாலும் சரி, சென்னை ஏர்போர்ட்டில் இருந்தாலும் சரி, மதுரை ஏர்போர்ட்டில் இருந்தாலும் சரி, எங்கே வந்து லேண்ட் ஆனாலும் உடனே பத்து பத்திரிகையாளர்கள் போய் கேள்வி கேட்பாங்க, எதுக்கு போனீங்க, ஏன் டெல்லி போனீங்க, என்ன பேசுனீங்க, தமிழகம் குறித்து பேசுனீங்களா, தமிழ்நாட்டு நலன் குறித்து பேசுனீங்களா அப்படின்னு கேட்டாங்கல்ல. எவனாவது ஒருத்தர் ஒரு மீடியா ஆள் போய் கேட்டான் நான் துரைமுருகனை, எதுக்கு நீ போன டெல்லிக்கு, என்ன பண்ண, யாராவது கேட்டாங்களா? கேட்க மாட்டாங்க.
அதே மாதிரி செந்தில் பாலாஜி போயிட்டு வந்தாப்புல, எதுக்கு நீ போன? மின்சார மானியம் கொண்டுறதுக்கு போனியா? இங்கே விலையை தான் ஏற்றிக்கிட்டு இருக்க, மின்சார விலையை நாற்பத்தி ஆறு பர்சன்ட் ஏற்றிட்ட, அப்போ நீ எதுக்கு போன டெல்லிக்கு? கேட்டோமா யாராவது? நம்ம கேட்க மாட்டேங்கிறோம். அது மாதிரி அந்த வழியில தான் இவரும் போறார். இப்போ இப்போ பிரதமரை சந்திப்பதற்கு நேரம் கேட்டிருக்கிறார் அப்படின்னு தெரிய வருகிறது. அப்போ பிரதமரை நீ என்ன சந்திக்க போற? நீ தமிழ்நாட்டு நலன் கேட்க போற?
அதே மாதிரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்திருக்கிறது. ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு வழக்கு, துணைவேந்தர்களை முதல்வர் அவர்கள் நியமித்ததுக்கு தடை, இடைக்கால தடை அதுவும் கொடுத்துருக்காங்க. இந்த வழக்கை பற்றி நீங்கள்
சார், அது அந்த வழக்கில் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே மடை மாற்றம் பண்ணுறாங்க. என்னன்னா, வில்சன் கேட்குறாரு கோர்ட்டில், ஜெயலலிதாவுடைய பெயரை ஏன் வைக்காமல் இருக்கிறீர்களோ? இவர் ஜெயலலிதா மீது திடீர் பாசம் இவர்களுக்கு வந்து விட்டது. என்ன, அவரால் தீய சக்திகள் என்று அடையாளம் காணப்பட்டவர்கள் நீங்கள். நீங்களா பாசமா இருக்க போறீங்க அவங்க மேல? அவங்களோட உடல்நிலை மோசமானதற்கு காரணமே நீங்கள் போட்ட வழக்கு தான், சரியா? இந்த அயோக்கிய ராஸ்கல்ஸ் அவங்க மேல பாசமா இருக்காங்களா? கிடையாது. மடைமாற்றம் பொய். வழக்குல பெட்டிஷனர் என்ன கேட்கிறாரு? நீங்க எடுத்து பார்த்தீங்களா அந்த பெட்டிஷனர்? அவர் என்ன கேட்கிறாரு? ஏங்க, யூஜிசி சொல்லுது.
மத்திய பார்லிமெண்ட் ஆக்டில்
யூஜிசி என்பது பார்லிமெண்ட் ஆக்ட்ல வரக்கூடியது. அப்போ யூஜிசி என்ன சொல்லுது? நீங்க துணைவேந்தர்களை வந்து ஆளுநர் தான் நியமிக்க வேண்டும்னு சொல்லுது.
இது
அப்படிங்கும் பொழுது நீ பண்ண முடியாது அப்படின்றத தான் அவர் கோர்ட்டுக்கு கொண்டு போறாரு. அதை மட்டுமே பார்த்துதான் நீங்க அவங்க வந்து இடைக்கால தடையை வந்து அந்த பெஞ்ச் கொடுக்குது, ஹைகோர்ட் கொடுக்குது. இவங்க எப்படி மாத்துறாங்க பாருங்க. இதுதான் கருணாநிதித்தனம்னு சொல்றது. எப்படி மாத்துறீங்க? ஜெயலலிதாவுடைய பெயரை வைத்தது நீதிமன்றம் ஏற்கவில்லையா அப்படின்னு நீங்க மாத்துற. இதைத்தான் அவர் ஜி ஆர் சுவாமிநாதன் நீதிமன்றத்தை சொல்றாரு. இவங்க அரசியல் பண்றதுன்றது தினம் தினம் ஒரு கவனத்தை ஈர்ப்பது, அவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது அப்படின்றத அவர் அதை தான் சொல்றாரு.
திரு வில்சன் அவர்கள் இந்த வழக்கில் வாதாடும் பொழுது ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாரு. அரசிதழை வந்து வெளியிட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லி காமிச்சது, அது அரசிதழை நாங்கள் வெளியிடவே இல்லை, அது வந்து போலி டாக்குமெண்ட், ஃபேக் டாக்குமெண்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு இருக்கிறது, நீங்கள் தயவு இந்த வழக்கை நீங்கள் எப்போது எடுக்க வேண்டாங்கிற ஒரு வார்த்தையும் சொல்லியிருந்தார். இந்த இந்த வாதத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்க அவங்க உயர் நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கையே இல்லை. என்ன, இதுக்கு முன்னாடி டாஸ்மாக் வழக்குலையும் அதான் சொன்னாங்க.
ஆ சொல்லியிருந்தாங்க.
உயர் நீ இந்த உயர் நீதிமன்றம்லாம் வேற எந்த உயர் நீதிமன்றத்திலும் வேணாலும் நடத்துங்கள். என்னங்க இது அயோக்கியத்தனம்? அப்போ உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் யோகியர்கள் இல்லை அப்படின்னு திமுக சொல்லுதா? அதை சொல்வதற்கான தார்மீக தகுதி திமுகவுக்கு இருக்கா? இதுதாங்க பிரச்சனை.
இறுதியாக ஒரு கேள்வி, இந்த வழக்குகள் எல்லாம் ஒரு பக்கம் வச்சிடலாம். உச்சநீதிமன்றமோ உயர்நீதிமன்றத்திலேயோ ஒரு தீர்ப்பு திமுகவிற்கு சாதகமாக வரும்பொழுது அந்த நீதிபதிகளை விமர்சிப்பதற்கும் எந்த வகையிலும் விமர்சிப்பதில்லை. ஆனால் ஏதாவது பாதகமாக வந்தால் அவர்களுடைய ஜாதிகளையோ சம்பந்தப்பட்ட விஷயங்களையோ அல்லது அவால் இவால்ங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து அவங்க விமர்சிப்பது எவ்வாறு பார்க்குறீங்க?
அதாவது கருணாநிதி காலத்திலேருந்தே இது இருக்குது. என்னென்னா, நீதிமன்றத்தில் தீர்ப்பு தங்களுக்கு சாதகமாக வந்தால் அது அது வழங்கப்பட்ட தீர்ப்பு.
நீதிமன்றத்தில் தீர்ப்பு இவர்களுக்கு பாதகமாக வந்தால் அது வாங்கப்பட்ட தீர்ப்பு. அப்ப நீதிபதிகள் எங்கே சென்று எந்த பெண்களை பார்க்கிறார்கள் அப்படின்றது பார்க்கறது தான் உன் வேலையை. இதுக்கு தான் உன்னை முதலமைச்சர் ஆக்கினாங்களா மக்கள்? இது ஒரு பதிலா? அவர் சொன்னது என்ன? என்னுடைய கேபின்ல வந்து நீ வந்து ஒரு மத்திய அமைச்சராக இருந்துட்டு நீ போர்க்கி மாதிரி என் கேபின்ல வந்து நீ வந்து நீ வந்து மிரட்டுற அப்படின்றத பொருள்பட அவர் சொல்றாருன்னா நீ என்ன பண்ணிருக்கணும்? இல்லைன்னு சொல்லு. இல்லை அப்படி நடக்கலை, அவர் பொய் சொல்கிறார் சொல்றதுக்கு நான் எல்லா உரிமையும் இருக்கு. மாறாக அவர் எந்த பெண்ணை சென்று சந்திக்கிறார் என்று எங்களுக்கு தெரியாதா? இது என்ன பதில்? அவன் மகளிர் அணி கூட்டம் நடந்துகிட்டு இருக்கும்போதே அவன் பெண் காவல்துறை அதிகாரி மேல அவன் சில்மிஷம் பண்றான். நீ பேசலாமா? உனக்கு அந்த யோகிதை இருக்கா? இல்லை உன் கட்சிக்காரங்க அந்த யோகிதை இருக்கா? இது திமுகவுக்கு இருக்கக்கூடிய டிஎன்ஏ. ஏன்னா நீ அதிமுக காரன் போய் கேளுங்க, உங்க அம்மா மேல ஊழல் வழக்கு போட்டாங்கல்ல, ஊழல் பண்ணியிருக்காங்கல்ல அப்படின்னா கிடையவே கிடையாது, பொய் வழக்கு அப்படின்னு சொல்லுவான். அவன் காங்கிரஸ்காரன் போய் கேளுங்க, சோனியா காந்தி திருடிச்சுல காசு அப்படின்னு, கிடையவே கிடையாது, பொய் வழக்கு சொல்லுவான். ஏன் இவன் பாஜக காரன் போய் கேளுங்க, ரஃபேலில் வந்து மோடி திருட்டார், கிடையாது, பொய் வழக்கு சொல்லுவான். திமுக காரன் போய் கேளு, கருணாநிதி திருடினானா ஸ்டாலின் திருடினானா அப்படின்னா இவங்க என்ன பதில் சொல்லுவாங்க தெரியுமா? அவர் மாட்டிக்கிட்டாரா? இல்லைன்னு சொல்ல மாட்டான் எவனும். அவர் மாட்டிக்கிட்டாரா? அவர் மேல வழக்கு இருக்கா? இதுதான் என்னோட கேள்வி. இப்பவும் என்ன வாதங்களை வைக்கிறாங்க நீதிமன்றத்தில் போய்? வினோதமான வாதங்கள் என்ன வைக்கிறாங்க? ரெய்டே வரக்கூடாது, ரெய்டே வரக்கூடாதுன்னு எவனாவது வாதம் வைப்பானா? அப்புறம் எதுக்கு அந்த ஏஜென்சி இருக்கு? இவங்க நீ இன்னும் ஒரு பக்கம் போய் சொல்றேன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஸ்டாலின் பேசுறாரு, நான் பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்கேன். அப்ப சொல்றாரு, அந்த ஸ்பீச் அப்படியே இருக்கு, அது எடுத்து நான் வேணா காமிக்கிறேன் உங்களுக்கு. நாங்கள் பணங்காட்டு நரி, சலசலப்புக்கு அஞ்ச மாட்டோம். ஏன் உங்க அப்பனை கைது பண்ணும்போது நீ தானே ஓடி போன பெங்களூருக்கு, உன்னை பார்டர்ல தானே பிடிச்சாங்க, சரியா? சரி, இந்த இந்த அரசியல் பூத்தடிக்கு பயில்வான் ஸ்டாலின் சொல்றார் என்னென்னு, நாங்கள் சலசலப்புக்கு அஞ்ச மாட்டோம், நீ ரெய்டு வா. ஆனால் திடீர்னு வந்தா எப்படின்னு, திடீர்னு தான் ரெய்டு வருவான். இதில் உனக்கு என்ன ஒரு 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 பத்து நாள் முன்னாடி உனக்கு பத்திரிகையை போட்டு உனக்கு வச்சுட்டு நாங்கள் ரெய்டு வரப்போறோம்னு சொல்லிட்டு வருவாங்க. உனக்கு மூளை இருக்கா?
மிக்க நன்றி சார், உங்கள் நேரத்தை கருத்தை பார்த்து.